அதிகமான பொல்யூஷன், ஓவர் ஹீட்னாலையும் ஃபேஸில் அதிக டேமேஜ் இருக்குது. இதுக்கு பேசிக்காக நம்ம என்ன பண்ணணும்னா, ஸோ ஒரு நாளைக்கு மூன்று முறையாவது ஃபேஸ் வாஷ் பண்ணணும். ஸோ ரொம்ப அதிகமான பொல்யூஷனில் நம்ம வெளியில் போயிட்டு வரணும்னா டெய்லியுமே ஹேர் வாஷ் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இதுக்கு பேசிக்காக நம்ம நைட்டில் ரொட்டீனாக என்ன ஃபாலோ பண்ணலாம்? ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் நிறைய காஸ்மெட்டிக்ஸ் இருக்குது, சீரம்ஸ் வந்துருச்சு, எதை யூஸ் பண்ணுறதுனே தெரியாமல் இருப்பாங்க. என்ன தான் இருந்தாலும் நேச்சுரலான சில விஷயங்களை, மூலிகைகளை நம்ம ஃபாலோ பண்ணும்போது ஸ்கின் டேமேஜ் இல்லாமலும் பிக்மெண்டேஷன் அதிகமாக இல்லாமலும் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். சரி, தினந்தோறும் இரவு நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம்? நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வாரம் மூன்று முறையாவது ஸ்டீம் எடுக்கணும். ஸோ ஃபேஸ்க்கு வந்து அந்த ஸ்டீம் எடுக்கும்போது நல்லா ஒரு Glow வர ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா பெண்கள் அந்த ஹார்மோன் சேஞ்சஸ்னால ஃபேஸில் வந்து ஒரு நிறைய ட dullness வர ஆரம்பிக்கும். கண்ணுக்கு கீழே கருவளையம் வருது, ஸோ முகத்தில் வந்து பிக்மெண்டேஷன் இல்லை ஹேர் க்ரோத், அதிகமான ஹேர் க்ரோத் வர்றது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். இதுக்கு வாரம் மூன்று முறை நம்ம வந்து ஸ்டீம் எடுத்தோம்னா ஃபேஸ் நல்லா க்ளோவாக இருக்க ஆரம்பிக்கும். இதுவே சித்த மருத்துவத்தில் பார்த்தோம்னா அருகன் தைலம் இருக்குது, குங்குமாதி தைலம் இல்லைன்னா நால்பிரமாதி தைலம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த தைலங்கள் எல்லாமே நம்ம இரவு நேரத்தில் தூங்குறதுக்கு முன்னாடி ஃபேஸில் இல்லை நெக்கில், ஸோ எங்கெல்லாம் நம்ம வந்து எக்ஸ்போஸ் ஆகுதோ, Sunlight டில் எக்ஸ்போஸ் ஆகுதோ அந்த இடத்துல எல்லாமே நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ தினம்தோறும் இரவு நம்ம இதை அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்போது ஸ்கின் வந்து ரொம்ப டேமேஜ் இல்லாமல் சூப்பர்ஃபிஷியல் லேயரில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் எல்லாமே வெளியில் வர ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு திரும்ப திரும்ப பிம்பிள்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதற்குமே ரீசன் என்னென்னா அதிகமான பொல்யூஷன் நம்ம மேலே படுறது தான்.